ஆட மாண்டேமா கடலுக்குள்ள வச்சு சாப்பிட போறேன். அப்ப நீங்க போல தின்னு பாப்பா.
இப்போ அதான் சொன்னேன் டக்குன்னு.
பாதி மட்டும் சாப்பிட்டேன்.
அவ்வளோதான், போட்டு கரையே வந்துட்டு. டேஸ்ட் சூப்பராக இருக்கு பாப்பா. அது என்ன தட்டுல முட்டி கத்தாழை மீன். போ அட்டிக்கு போ. அப்பளம் எவ்வளோ சாதம் இருந்துச்சு அதே மாதிரி தான்.
எதுக்கு சாப்பிடுறீங்க இப்போ?
சூப்பராக இருக்குங்க. சூப்பராக நீச்சல் அடிப்பான் என் மகன். இவங்களுக்கு போக தான் நமக்கு மிச்சம். வேற லெவல்ல இருக்குங்க. அடுப்பு எங்கிட்ட இருக்கும் உண்மைக்குமா?
ம்,
சிபிஎஸ்சி படிக்கால என்னப்பா பண்ற?
எனக்கு ஒரு ஆள் தான் வேணும்.
மீன் பாருங்க, சூட மீன். சின்ன ஐடியா இருக்கு.
அப்ப நான் நீஞ்சி போறேன்.
எல்லாத்தையும் தின்னுற. ஒடியா ரெண்டு நாள் திண்டு முடிச்சிட்டாங்க. என் பொண்ணு நீச்சல் பழகிட்டா. எவ்வளோ சாதம் இருக்கணும். அம்மா அடிப்பா பாப்பா.
ஏன் அவசரப்படுற?
அது போட்டு அந்த ஏன் அப்படி கேது மச்சான், சும்மா சாச்சவங்க.
காய்ச்சினா வரேன், இது இப்படி வைக்க வேண்டியதுதானே.
நம்ம அதான் செய்யணும். அது மேடம் நம்ம உடம்புக்கு தோன்றதுங்க.
நல்லா
ஏன் சிவப்பு கலர்ல இருக்கு?
பொடியை போட்டு கலக்கி வச்சேன்ல அந்த மீன் பொரிக்கிற பொடி.
என்ன பொடி இது? இந்த பொடி மீன் பொரிக்கிற பொடி இல்லையா?
ஆமாம், அதான் சாப்பிடு.
மீன் பாருங்க, சூட மீன் சூப்பரா இருக்கு அவியலுக்கு. சரி, சூடு மட்டும் இருந்ததுக்கு வேற மீன் இல்லை.
யாருமே சொல்லியிருக்கோம்.
கூட மட்டும் தான் போட்டான், அதான் நல்லா இருக்கும்ல.
அப்படியா? சூட ஒரே ஒரு நண்டு கிடக்கு, ஒளிச்சு கிடக்கு போட்டுருக்குங்க. முட்டிக்கத்தாழை மீன்.
பார்த்தீங்க பார்த்தீங்க சும்மா அள்ளி வாங்கி
இதுல வந்து குடல் எடுக்கல, செவில் எடுக்கல, எதுவுமே கிளீன் பண்ணல. இது கடை தண்ணியா நல்ல தண்ணியா?
கடத்தண்ணி கடத்தண்ணி
கடல் தண்ணியில மீன் அவியலுங்க.
கொஞ்சம் முன்னாடி வர மாட்டேன்ட்டேன்.
ஏன்
இப்போதான் இப்போதான் சுட்ட மீன் திண்டு போட்டு வச்சுக்கணும்.
அப்படியா? சுட்டுட்டு மறுபடியும் அவியல் வேற இவங்களுக்கு. ஏ அப்பா,
சுட்டது நான் திண்டேன், நீங்களும் அழிச்ச மீன், எனக்கும் அமைச்ச மீன்.
ஏ போதும் வேறு.
அன்னைக்கு காலியாக போயிடுச்சு.
வேற காணுமாக்கும். ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கலாம் என்ன.
எனக்கு கொஞ்சம் மீன் தாக்குங்க. ம், போதுமையா போதுமையா.
ஏ அப்பா ரொம்ப
ஒரு வீட்டுக்கு கூட அடுப்பத்தறி இவ்வளோ மணி ஊற்ற மாட்டாங்கய்யா.
இருந்தாலும் நம்ம போட்டில் கடைக்காரில் இருக்கு, மண்ணை இருக்கு, ஊற்ற வேண்டியதானே மனம் போல. சு இழுத்துருமா, ஒரு குச்சிக்கு மறு குச்சி இல்லை. இந்த தீப்பெட்டி என்னத்தை அரிக்க போற?
என்ன அது பத்து
ஆ
இந்த போடுங்க. என்ன மூடிடே மூடிடா.
என்ன கல்ல ஒடுக்கணும். இன்னும் கொஞ்சம் ஒடுக்கு மச்சான்.
அது ஒடுக்கு, நல்லா ஒடுக்கு, நல்ல ஒடுக்கு, அந்த ஒடுக்கு, அதே ஒடுக்கியா?
கல்ல
ஆ, போதும்.
போதும். ஆ போதும்.
ஆ போய் சரி சரி சரி.
சாஞ்சிட்டு கிடக்க
ஏ நம்ம சட்டியா?
அது என்னையா செய்யும்?
ஆமாம், சட்டியே பலியாச்சு போச்சு. போட்டு கிடக்கு.
இது வித்தியாசம் இருக்கு. இப்போ அடுப்பு எங்கிட்ட இருக்கும்?
இல்லை.
ஆ
பொறிக்கும் சட்டி கிரிக்கும் சட்டி ஒன்றுத்தையுமே காணும்டா.
ஆனா
எல்லாத்தையும் அழுத்தி போயிட்டாங்க.
சரி போறியா?
ம்,
சரி அடுத்து அடுத்து.
அங்கே மீனை வச்சுட்டு இருக்காங்களா? நான் என் பொண்ணுக்காக இன்னைக்கு இறாலை வச்சு கொடுக்க போறேன். கடை தண்ணியில தான் இறால் நம்ம இதுல வந்துருக்கு. வாங்க இறாலை பார்ப்போம்.
கேனில் கிடக்கு பாருங்க, எல்லாமே இறால்.
இங்க
எல்லாம் கிடக்கு பார்த்தியா இறால்? எவ்வளோ இறால் இருக்கு எனக்கு?
சிங்கிறாளா?
சிங்கி இறால் உயிரோட இருக்குன்னா அவ்வளோ துடிச்சிட்டு இருந்தா இப்போ காணும். இது இறாலோட கண்ணெல்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குங்க. வரி இறால் கண்ணெல்லாம் அந்த புள்ளி புள்ளியா இருந்து சூப்பராக பார்த்தியாப்பா, நல்லா இருக்கும். இதில் ஒரு மூணு இறால். இந்த மூ ஏன்னா இது ஃபுல்லாகவே இறால் தான் இருக்குது நமக்கு. இதான் திருக்கி ஊற்றிக்கலாம்.
இது எதுக்கு
இதான் இதெல்லாம் சரி, இது ஃபுல்லாகவே இறால் தான் நமக்கு. இங்கே பாருங்களேன், கொட்டினோம்னா சூப்பராக தெரியும். வாங்க எந்திரம் ஐயோ துடிச்சு யாத்தா கொஞ்ச நேரம் மூஞ்சில குத்தி இருக்கு.
மண்டையில விழுந்துருக்கும்ப்பா.
வா, இதை மட்டும் அப்படியே அவிப்போம் வாங்க. அப்படியே வாப்பா. இது வந்து அவளுக்கு ஸ்ரீநிதிக்கு அவிக்கிறதுக்காண்டி கொடுக்குறேன், கொண்டு போகிறேன். இறால் எங்களுக்குள்ளது சொல்லிட்டேன்.
இது வேடிக்கை தள்ளிக்க.
சரி
இந்த கோட்டை பொருள் எங்களுக்கு.
ரெடி, உள்ளே கிடக்கான்.
ஏ சும்மா இருக்கியா?
நீ கையை மட்டும் சும்மா வச்சு வச்சு
அவன் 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 குழம்பு
இந்த ரெடி, உயிரோடய போட்டாச்சு. ஆ
என்ன துடிக்கி
குடிதான் மனசு
ஆமாம், உயிரோட தான் கிடக்கு. அவ்வளோதான், இனிமேல் அவிஞ்சிரும். கலர் அப்படியே டோட்டலாக மாறிடும்.
நீலாம் சமைச்சு விடு.
தலையா என்ன மச்சான் இவ்வளோ இது பையன் நிறச்சிட்டீங்களே சாக்கு. சா
இதோட அவன் வீட்டுல ஒரு இன்னொரு வீடு கட்டிடலாம் பக்கத்துல பார்த்துக்கோ.
சா அதான் இது தெரியாமல் போச்சு நம்மளும்.
வீடு தான் மூணு வீடு இருக்கு. ஒரு வீடு கூட கைவசம் இல்லாம இருக்கேன்னா மாமியில பாக்காரன் இப்ப அவரு.
நல்ல வேலை நேற்று மீனை சுட்டு திண்டோம். இன்னைக்கு என்னத்தை திங்கலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்தால் கரெக்டாக இன்றைக்கி இறால் இருக்குது, மீன் இருக்குது, அவியல் சூப்பரான ஒரு அவியல். என்னப்பாப்பா ஜாலி தான் அவளுக்கு. டங்கு டங்குன்னு இன்னும் போட்டு வந்துட்டே தான் இருக்குது.
போட்டு வந்தானே என்ன பண்ணணும்
ஒன்றும் செய்ய வேண்டாம். இங்கிட்டு தீ பிடிக்க மாட்டேங்குது. இங்கிட்டு இங்கிட்டு இன்னும் கொதிக்க ஆரம்பிக்கல என்ன?
சரி பிடிச்சிரும் கொஞ்சம் நிமிஷம்
யார் யார் இப்போ கடல் போன? நீ போனியா கடலுக்கு இறாலுக்கு?
நான் வத்தையில் போனேன்.
அப்போ அவர் ரெண்டு பேரும் தான் இறாலுக்கு போனதா?
மூணு பேரும் அப்பா மூணு பேரும்.
அப்படியா, பரவாயில்ல, பங்கு அடிச்சிட்டுல ஒரு அடி.
நான் அங்கே போனால் வளைக்கு ஒரு நானூறுரூவாய்க்கு ஒருத்தன் கேட்டுக்கிட்டு இருந்தான் பாருங்க.
ஆ ஆ
ஒரு சொல்லிட்டு இவன் போன் அடிச்சும் அதோட நான் வந்துட்டேன்.
அப்பா?
சரி, என்னம்மா?
இது என்னது?
ம்
இன்னைக்கும் அந்த வலையில வச்சு தான் சாப்பிடணும் பார்த்துக்கோ.
நான் போட்டில் வச்சு சாப்பிடுவோம், அவ்வளோதானே. போட்டு சின்ன போட்டு கிடக்குல்ல தண்ணிக்குள்ள, தண்ணிக்குள்ளே போட்டு கிடக்கல பாப்பா, அந்த போட்டில் சாப்பிடுவோம்.
அதான் அந்த ஆமாம், தண்ணிக்குள்ளே வச்சா.
ஆமாம், தண்ணிக்குள்ளே சாப்பிடுவோம். ம் வியாபாரியா?
எது
அவ தண்ணி இருக்கா?
அவர் தான் வியாபாரி போல.
அவ தண்ணி எடுத்தாங்க.
அப்படியா? தண்ணி பைக்கில் இருக்கு.
தண்ணி எடுத்தாங்க.
ஓ சித்தப்பாட்டை எடுத்து கொடு. கேளு, பைக்குக்குள்ளே இருக்குன்னு சொல்லு, அவன்கிட்ட எடுத்துரும்.
அவர் வந்து எடுத்துட்டு குற்றாலம் கொண்டு வர வந்து அவரை எடுத்து ஏற்றி கொண்டு போயிடுவார் பக்கத்தில்.
ம்
அதனால் உங்களுக்கு வாடகை மிச்சமா
உருட்டுறது பயமாக இருக்குண்ணே. கிண்ணு கிண்ணுன்னு கேட்டால் தான் நமக்கு.
வீட்டுக்கு அடிச்சு விடுவோம்னு இப்போ அதான் சொன்னேன். அது வந்து மீன் எடுத்து மீன் எடுத்து மட்டும் போகிறது.
ஓ நீ துணை போட்டுக்கா? ஆ
ஏற்ற மட்டும் போகிறது. இப்போதே கொஞ்சம் ரெஸ்ட்டு நல்லா தெரியும்.
ரெஸ்ட் நல்லா இருக்கு. மீன் இறக்கும்
டன் கணக்கில் ஏற்றும் போது என் அம்மாங்கும் தனப்பட்டுக்கு.
மீன் இறக்குறது கெட்டது.
அப்போ மடிபட்டுக்காரங்களும் ஈஸியாக இருக்கும்.
வேற ஏற்றி ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கேன்னு தானே.
ம் இந்த மீன் வந்துக்கிட்டு இருப்போம், அங்கே ஃபோன் பண்ணிடுறாங்க மறுபடியும் உடனே வாயான்ட்டு. நானே அப்படியே
சின்ன போட்டு இறங்கிட்டுல கீச்சா மச்சாலாம் எடுத்துருமா?
நம்ம கேளு, எடுத்து கொடு. ஒரு ரெண்டு சோட்டு எடுத்து கொடுத்தனா கணக்காக இருக்கும். மீன் நல்லா படம் பார்த்து போவாங்க.
சும்மா எல்லாத்தையும் எடுத்து விட்டு காசு வேஸ்ட் ஆகாத, சும்மா போட்டுக்கிட்டு இருக்க தொழில் பண்ண சொல்லு.
சும்மா சும்மா போயிட்டு போயிட்டு என்ன செய்ய?
கீச்சா மச்சான் நல்ல மீன் வருதுல மச்சான். அந்த கட்டா
இரநூறுவா முந்நூறுரூவா ஐநூறுரூவா
மீன் வரதான்
எட்டாண்டு வந்துட்டு.
தாராங்க கணக்கில் குடிச்சு போட்டு போயிடுறான். அது வீட்டில் என்ன செய்யுங்க?
ஆ ம்
குடிக்காத ஆளுண்டா ரைட்டு.
இது நீ வலை எடுத்து கொடுத்தா தான், வலை வந்தால் தான் நீ கடலுக்கு போக மாட்டேங்கிங்களே, இல்லைன்னா தான் எடுத்து வந்துடுவானே,
அவங்க தான் போக மாட்டாங்க.
நீங்கள் கிண்டே வேண்டாம் மச்சான், விட்டுருங்க மச்சான்.
உடஞ்சிருண்ணே.
இல்லை அவர் கிண்டுனா கிருள் மீன் மேலே வராதுங்க. இவர் இப்படி சுற்றி தான் விட்டுறாரு, அதனால் கிண்டே வேண்டாம்.
அதுதான் சீட்டா கணக்கா
ம் இது நல்ல ஐடியாவாக இருக்குண்ணே. பேசாமல் அவிச்சு தின்ட்டு போயிட்டே இருக்கலாம்.
கோழியெல்லாம் கருகிட்டு வரமாட்டேக்காண்ண
ம்
ஏன்
சுற்றிக்கிட்டு.
பாப்பா, இன்னைக்கு சூப்பரான ஒரு சாப்பாடு இருக்குது உனக்கு.
ஆ என்ன
உனக்கு மீன் அவியல் இருக்குல்ல, இறால் அவிச்சிருக்கோம்ல உனக்கு. உனக்கு இறால் பிடிக்கும்ல பாப்பா?
எதுக்கும்?
உரப்பு கம்மியாக தான் இருக்கும் இந்த இறாலில். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்க, சூப்பராக கொதிச்சிட்டு இருக்கு, செமையாக இருக்கும். கடல் தண்ணியில் அவியல் அதுதான் ரொம்ப மெயின். இதில் வந்து நம்ம உப்பு போடலை, ஏன்னா உப்பு வந்து கடல் தண்ணியிலே இருக்கும். செவில் எடுக்கலை, மீனை க்ளீனே பண்ணலை, கடல் தண்ணியிலே கழுவிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து போட்டாச்சு, அவ்வளோதான். சரி, இதுதான் கடல் மேலே நாங்கள் இப்படி தான் சமைப்போம். சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். உடச்சிடக்கூடாது இல்லைங்க. இறாலோட கலரை பாருங்க எப்படி. இப்பவும் மீன் வெந்துட்டா இல்லையான்னு பார்க்குறதுக்கு என்ன பண்ணுவோம்னா, அதே மாதிரி என்ன அந்த மீன் சுட்டு திங்கும் போது தலையை பிச்சு பார்ப்போம்ல, அதே மாதிரி தான் இதுக்கும் பிச்சு பார்ப்போம்.
மீன் வெந்துட்டு
வெந்துட்டுனா அதான் அந்த அமைக்கு பார்க்கும்போது ம் அவ்வளோதான்.
சூடுனால எடுக்க முடியாது.
இந்த மீனும் ரெடி. இன்னும் சட்டி இறக்கிற வேண்டிதான்.
என்ன தோணியில் பாடணுமா?
ரெண்டு நாள் சாறு தான் எடுக்க ஈஸியாக
ஆ
இருக்கும். செம்மையாக இருக்கு. எடுத்து சாப்பிட்டு
அவ்வளோதான்,
சூப்பராக இருந்துச்சு. நல்ல டேஸ்ட் கூட.
அவ்வளோதான். மீன் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
நல்ல உப்பு வரப்பு எல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
இந்த இதில் ரத்தம் எதுவுமே தெரியாது பாருங்கள் முள்ளில். இதே மீன் வேகலைன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக ரத்தமாக தெரியும். ரத்தம் தெரியாததான் முள் மீன் வந்துட்டுன்னு அர்த்தம். அவ்வளோதான், இறக்கிருங்க. இந்த மறுபடியும் என்னத்தையும் எடுத்துகிட்டு வருது சங்கையா, அதையும் விற்கவா?
அது ரெண்டாவது
ரெண்டாவது வீடா? ஏ அப்பா, கடலுக்கு போயிட்டு வந்ததில் இது ஒரு லாபம். அலசிடலையாண்ணே? அலசாண்டாமா?
சரி,
இருக்குது கடமை எடுக்கிறோம்.
இதெல்லாம் சும்மா அப்படியே இறக்க வேண்டியதான். மர மறு சாப்பாடு.
ஆ இங்கே பாருங்க, என்னது கண்டதுகளையும் அள்ளிட்டு வந்திருக்க தட்டுக்குடியில்.
ஆமாம், சங்கினம் தட்டு இல்லை, அதை அப்புறம் அரிச்சு இதில் அள்ளி வச்சுட்டு மறு கூட கழுவி தான் வச்சிருந்தேன்.
ஓ சரி, அப்போ இது கூட கழுவு. எங்கே கழுவி இருக்கு? நீ வேறு மண்ணாக இருக்குண்ணே.
இந்த இங்கே போட்டு விளையாடும்.
அடுத்து இதாக விற்க போது பாருங்க. என்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து முள்ளிச்சங்கு அப்படின்னு சொல்லுவோம். இந்தா இருக்குது பார்த்தீங்களா முள்ளிச்சங்கு, முள்ளி சங்கு. இது வந்து நாவனம். இது வந்து அந்த சங்கோட பாதுகாப்பு, உள்ள சதையை வந்து பாதுகாப்புக்காண்டி தலைமை இருக்கான். இந்த சதையை எடுத்துட்டுருவோம். அதுக்கப்புறம் இந்த பிராமுட்டான் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் ஒரு சங்கு சதை தான், குட்டியாக இருக்கா, இதுவும் அவிக்க போதுங்க. எல்லாத்தையும் போட்டு அவியல். இது வந்து கல பல வகையான மீன் அவியல்னு சொல்லலாம். இப்படி கடற்கரையில் இருந்தால் இப்படி ர நல்லா சூப்பராக செமையாக சாப்பிட்டுட்டு இருக்கலாங்க. எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்களேன். இதில் வந்து அதுக்கப்புறம் என்ன மீன்லாம் கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா நாக்கு மீன் கிடக்கு, நாக்கு கிடக்கு, அதுக்கப்புறம் மூஞ்சாங் கிடக்கான், அதுக்கப்புறம் சின்ன சின்ன நண்டு கிடக்கு, இன்னும் ப்ராமுட்டாக கிடக்கு. இன்னும் அங்கே போய் எடுத்துகிட்டு வந்தோம்னா எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம். அவ்வளோதான், சூப்பர். இப்போ இதை தூக்கி அப்படியே அதில் தட்டிடுங்க. எப்படி தட்ட போகிற?
அப்படியே அரிச்சு அள்ளுறது.
சும்மா அரிச்சே அள்ள போறியா? ஓ, அரிச்சு அள்ளிட்டு அதே தண்ணியில் அப்படியே போட போறியோ? மீன் உடையுதுண்ணே. இது இறால், நம்ம இறால். அது என்ன தட்டுல தூர போடல, அது ஒரு தட்டு. இல்லை, இது அதை பார்த்தாலே சாப்பிட மனசு வராதுல.
அடி
சூப்பராக இருக்கும், தேனாக இருக்கும். என்ன
நூறுரூவா இறாலை தூக்கிட்டு வந்துருக்கீல என்ன? வெள்ளை என்ன பார்த்தா வருவதானே? ஏ புறாமுட்டை நிறையா இருக்குண்ணே.
பார்த்தியா? அதை அள்ளிட்டு வந்து போடல அப்புறம்ட்டு. உள்ளே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, சிவப்பு கலரில் சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. வேண்டாம் நீ அதை அப்படி தட்டு. இது பாருங்க, இந்த இது உள்ளே இலக்குது பாருங்க. நாக்கெல்லாம் வெந்துருமில்ல நான் உடனே மாலோட போடுற.
அதோட தின்னுட்டு வச்சுட்டு
அவியல். சரி வாங்க, அது கொதிச்சுட்டு கிடக்கட்டும். தீயை போட்டு இங்கே பார்த்தீங்களா சூடு மீன் இறால். பாப்பா ஒடியா மீன் வந்துட்டு ஒடியா இங்கே வா, நீ இங்கே வாண்டா வா, எல்லாரும் சாப்பிடுவாங்க. நம்ம அங்கே கொடுத்துருவோம். எந்த அண்ணா வெளியே கொண்டு போ. ம் பொங்கல் அப்புறம் வேண்டி சாப்பிடுவோம்.
பொங்கல் சாப்பிடலையா?
வா எந்திரி ஒடியா, சரி போடு. ஆ
அப்ப வலை மேல உட்காரணும்.
சரி வா, அங்கே போவோம், நம்ம வலைக்கு மேலே போவோம். அவ்வளோதாங்க வச்சாச்சு. மீனை பாருங்க, மீனை காமிங்க. மீனை விட்டு ஆ சரியான சூடு அவியல், பயங்கரமாக சூடு. பாப்பா கொஞ்சம் ஆறட்டும்னா.
எனக்கு ஆள் தான் வேணும்.
அவனுக்கு ஒரு ஆள் தான், அவனுக்கு ஒரு ஆள்.
வாங்க போட்ல போகணும் நீங்கள.
இந்தா போவோம் பாப்பா,
எப்போ?
இந்தா இப்போ
இப்பனா எப்போதான்
இவன் இப்போ தான் இருப்பேன், எனக்கு சூடாக இருக்குவே.
சூடாக இருந்தா போட்டுட்டு வாங்க போகலாம்.
ம் பா வேற லெவலில் இருக்குங்க சூட அவியல். ம் செம்ம டேஸ்ட்டு.
என்ன
குடலோட சென்னையோட வாய்க்கில் போயிட்டு இது மீனோட சென்னை. ம்
வாங்க போகலாம்
ம்
போகலாம்.
ம் போவோம்.
இது வாங்க போட்டுக்கு போவோம்.
வீட்டிலேருந்து கொண்டு வந்த கஞ்சி, கஞ்சி குடிக்கியா?
நான் கஞ்சி கொதிக்க மாட்டேன்.
அந்த இருக்கு, அந்த இருக்கு கூட வருது. இந்த இறாலை தட்டுறது என்ன? இறாலை தட்டப்புறம் பாருங்க கூடையில்.
எவ்வளோ இறால் இருக்கு பார்த்தீங்களா? எல்லாம் வரி இறாலும் வெள்ளை இறாலுமா கலந்து கிடக்கு. ஏன் இதில் இல்லை புரியல? எடை போட்டா அவன் அதை மடக்கி வைக்கணும்ல.
அப்போ வாங்க
இது வந்து விற்கிறதுக்காண்டி கொண்டு போகிறோம்.
வாங்க போகலாம்.
இரு பாப்பா. இறாலை பார்த்தீங்களா? இறால் வந்து என் பொங்கல் மகளுக்காண்டி பொங்கல் வாங்கிட்டு இருந்தேன். பொங்கலோடு வச்சுட்டிங்கன்னு. ஓகே. ம் இந்தா எல்லோரும் கஞ்சி குடிக்க போகிறாங்க. ஆனால் மீன் சூப்பராக இருக்குது.
நான் கஞ்சி சோக்க மாட்டேன்,
கஞ்சி குடிக்க முடியாதா?
கஞ்சி
கஞ்சி குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன்,
மீன் சூப்பராக இருக்குண்ணா. இல்லை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாப்பா மீன் தின்னு பாக்கியா?
வேண்டாம்.
தின்னு பாப்பா.
வேணாம், அனிவாக கோப்பெடுத்துட்டு போனோம்.
அந்த க கழுவு போயிருக்கு.
சுட்டமே வேற சுட்டுனா போட்டிருக்கு.
அது ஒன்றே ஒன்று தானே கிடக்கு.
அப்போ போட்டுக்கு போய் சாப்பிடுவோம்.
கழுவுக்கு அப்புறமா.
சரி சாப்பிட்டு இருந்தால் இது ஒன்று மட்டும் ட்ரை பண்ண முடியா? வா,
நெக்ஸ்ட் நீங்க இங்கே வச்சே காலி பண்ணிடுவீங்க.
நான் இங்கே வச்சு காலி பண்ண மாட்டேன். இந்தா ஒரு கடி கடி. நல்லா இருக்கும் பாப்பாவா?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கேன். சூப்பராக இருக்குங்க மீன், வேற லெவல்.
வாங்க போகலாம்.
ம் சரி வாங்க, அவங்களாம் கஞ்சி குடிக்க போகிறாங்க மீனை வச்சு.
அப்புறம் ஆளுங்க.
இந்த எடுப்போம். நீ என் பிள்ளைய கூப்பிட்டு கடலுக்குள்ளே வச்சு சாப்பிட போகிறேன். அதான் சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன்.
ஆ குளிருதுவா?
குளிர தான் செய்யும். அப்படியா?
ஆ குளிருது.
ஓகே எங்கிட்ட சரிக்கோ. ஆ விட்டுறேண்ணே. சாப்பிட்ருமாப்பா? சூப்பரான சாப்பாடு கடல் மேலே வச்சு வேற லெவலில் சாப்பிட்றோன்னு பாப்பா. ஓகே, பிள்ளைய கூப்பிட்டு கடலுக்குள்ளே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க.
இது இது நம்ம போட்டு தான், இதுவும் நம்ம போட்டு தான். சரிங்களா? அங்கேயும் இருக்குது நம்ம போட்டு, அங்கே கடலுக்கும் போயிருக்கு நம்ம போட்டு.
ஆமா
என்ன பாப்பா?
வரணும். இது நம்ம போடு தான்.
ஆமாம், இது நம்ம போட்டு தான்.
வேற இது நம்ம போடு தான்.
ஆமாம்.
ஆ
ம் எஸ். இந்த சைடு வரையா நீ?
எஸ்.
அப்போ தான் எனக்கு ஊட்டுறது கரெக்டாக இருக்கும் உனக்கு.
ஓ
ஊட்டிடா.
ஆமா,
இது இந்த அவுச்சர் ஆள். இது பொங்கல், இது சாம்பார்.
எல்லாத்துக்கும் தெரியும்ல. அப்ப எதுக்கு சாம்பார்னு தெரியும்ல?
என்னது தெரியும்? தெரியும் பாப்பா, சொல்கிறேன் பாப்பா. நாங்கள் ஒரு கடையில் பொங்கல் வாங்குவோம், சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கடையில் தான் வாங்கிட்டு வந்துருக்கேன் இன்றைக்கி இவளுக்காண்டி.
இறாலை அங்கே வச்சு திண்டிக்கலாம்.
ம் இந்தா இருக்குது ஒரு ஆள்.
இறாலை அங்கே வச்சு திண்டிக்கலாம். அதான் அங்கே வச்சு திண்டிக்கலாம்னு கேட்கேன்.
எங்கே வச்சுட்டு வந்துட்டீங்களே?
இன்னும்
அங்கேருந்து எடுத்துக்கிறலாம், அவ்வளோதானே. எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஃபஸ்ட் ஆள் சாப்பிட்றியா? பொங்கல் வச்சுக்கிறோம் ஒரு சைடில், கொட்டிடாதுன்னா ஃபஸ்ட்டு ஆள் எடுத்துக்கிறோம். என்னடா மண்ணில் வைக்கிறேன் அப்படின்னு பார்க்காதீங்க. இது மண்ணில் வச்சாலும் நம்ம வந்து மேலே வந்து ஓடு தான் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை நமக்கு. இறாலை வந்து இப்போ பிச்சை எடுத்துக்கிறோம். ஈஸியான வேலை தான். தலையை பிச்சை எடுத்தாச்சு, தலை தேவையில்லை.
எனக்கு தான் ஃபஸ்ட்டு வேணும்.
இது எல்லாம் உனக்கு தான், உனக்கு மட்டும்தான். போதுமா?
நீங்கள் சாப்பிடக்கூடாது.
ம்
எதுக்கு சாப்பிட்றீங்க அப்போ?
பாப்பா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது பாப்பா,
ம்
செம்ம டேஸ்ட் பாப்பா. அந்தா அப்பா சனையை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு பாருங்க. ம் இந்தா சூப்பராக இருக்குங்க,
நல்லா
நல்லா இருக்குமா? எல்லாம் இவங்களுக்கு தான் நன்மை, இவங்களுக்கு போக தான் நமக்கு மிச்சம். நம்ம ஆடுறதும் பாடுறதும் ஓடுறதும் குதிக்கிறதும் எல்லாம் உழைக்கிறது துட்டு எல்லாமே இவளுக்காக தான். இவளுக்கு போக தான் எங்களுக்கு மிச்சம் சொல்லணும்டா. என்ன பாப்பா? இப்போ தவிடி போடாதப்பா, அதில் ஆட மாட்டேம்மா, அது நல்லா இருக்கும் பே, தின்னுப்பே.
சூப்பராக இருக்குங்க இறால் அவிச்சது. மீனை வச்சதும் செம்மையாக இருந்துச்சு. எல்லாம் அப்படி கடற்கரை கடற்கரை ஓரத்துலேயே உட்காந்தே க கஞ்சி குடிச்சிட்டு இருக்காங்க பாருங்களேன். நாங்கள் இங்கே கடல் மேலே வச்சு கஞ்சி குடிச்சிட்டு இருக்கோம், சரி சாப்பிட்டுட்டு இருக்கோம். எங்கள் அப்பா அண்ணன் மச்சான் எல்லாரும் அப்படி நிற்காங்க. ஊட்டி விட்டுட்டா சோறும் பொங்கலும் அப்படி கையோடு சேர்த்து ஊட்டி விட்டுருவோம். பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் வந்து லீவ் விட்டுட்டாங்க. இவங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே லீவ் லீவ் விட்டுறாங்க. சீக்கிரமாக எக்ஸாம் வச்சு சீக்கிரம் லீவ் விட்டுறாங்க. இப்போ சிபிஎஸ்சி படிக்கால, அதனால் அதுக்குள்ளே சதை இருக்கு பாரு, கடிச்சு தின்னு இழு புரிஞ்சலு. அது வந்து கழட்டேன், அதே கழட்டேன்.
இங்க வைக்க.
ம் நல்லா இருக்கா?
ஆள் தாங்கன்னு.
இறால் எனக்கு வேண்டாமா?
ஆக்கும்.
ம் தரேன். இது பாதி தின்னு, கொஞ்சம் தின்னு. ரெண்டு இறால் தின்று முடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு இறால் இருக்குது. இன்னும் பொங்கல் பாதி பொங்கல் கூட திங்கலை இவளுக்கு. என்ற இறால் தான் அவளுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. ஏன்பா அப்படி உட்காந்துருக்க? ஏமா அது சதை இருந்துச்சு.
இல்ல.
ஐயோ பாப்பா, அந்த வால் பக்கத்தில் சதை உண்டு. அப்பளம் நீ தந்தி இல்லை, அப்பளம் எவ்வளோ சதை இருந்துச்சு அதே மாதிரி தான்.
ஆ
கடைசி ஒரு இறால் இருக்குது, மூணாவது இறால். நல்ல ஈஸியாக அவிச்சதுக்கப்புறம் கலர் நம்ம போடும்போது உள்ளே எப்படி கலர் இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ அவிச்சது எடுத்ததுக்கப்புறம் எப்படி கலர் இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பார்த்துக்கோ, இதில் சதை உண்டு சரியா? நான் உனக்கு கை பிடிக்கிறக்காண்டி தான் இதை வச்சுருக்கேன். ம்
சரி, பாதி சாப்பிட்டாங்க. இப்போ பாதி மட்டும் சாப்பிட்டேன்.
சரி சாப்பிடு, உனக்கு எவ்வளோ தோணுதோ அவ்வளோ சாப்பிடு சரியா?
நீங்க பாதி சாப்பிடுங்கன்னு
நீ நான் சாப்பிட்றேன்.
நான் நான் சாப்பிட்டுட்டு தருவேன்.
இந்த
பாதி சாப்பிட்டு தருவேன். வேணாம் வேணாம் வேணாம்.
செனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. செனை சாப்பிட்றியாமா?
பா சாப்பிட்டு தாங்க.
ம் இப்படி எல்லாத்தையும் தின்னுற.
ஆ பாதி தான் சாப்பிடுவேன்.
ம் பார்ப்போம்.
ஆ இங்கே சாப்பிடுங்க.
இந்தா. ம் பாதி திண்டாச்சு.
நான் பாதி தருவேன். ஆங்க.
ம்
ம்
எனக்காண்டி தந்திருக்கா என் மக.
சாப்பிட்டு நான் தூவ போடுவேன்.
ஆ
நான் தூர போடுவேன்.
இப்படி அவிச்சு தின்றாலே தனி ருசி தான். எவ்வளோ சதம் இருக்கணும் அது, அவ்வளோ சதம் தண்ணியில் போட்டேன். இப்போ தூக்கி போடு, அதில் ஒன்றும் இல்லை. ம் அவ்வளோதான். என்னப்பா பண்ணுற?
நிக்க வைக்க.
எது அது எப்படி நிற்கும் அதில்? ஒரு பிட்டு நிற்காது பாப்பா அதில். ஓசுக்கு தண்ணிக்குள்ள விட்டுறக்கூடாது சரியா? ஆ பாப்பா ஆசைப்பட்டா கடல் மேலே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடல் மேலே கூப்பிட்டு வந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நாலஞ்சு ஃபோட்டோலாம் நல்லா கிளிக் பண்ணி சூப்பராக எடுத்தாச்சுங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா கரைக்கு தான் போக போகிறோம். கரைக்கு போகிறதுக்கு நீஞ்சலாம் இதுக்கு போக வேண்டாம், நம்ம போட்டை பிடிச்சி கரையில் இழுத்தாலே போயிடலாம். அதுக்குள்ள சின்ன ஐடியா.
அப்ப நான் நீஞ்சி போறேன்.
நீ நீஞ்சு போறியா?
ஆ
உங்களுக்கு முக்கியமாக தெரியுமா, என் பொண்ணுக்கு நீச்சல் அடிக்க தெரியுங்க. என் பொண்ணு நீச்சல் பழகிட்டா. இந்த தண்ணி ரொம்ப குளிராக இருக்கனால தான் நான் வந்து இறக்கலை, இல்லைன்னா நேரம் இறக்கி விட்டுருப்பேன். நீச்சல் அடிக்கியா பாப்பா?
ம்
உண்மைக்கே தான் சொல்கிறேன். நீங்கள் பாருங்கள், கோடி சீக்கிரம் தண்ணி குளிர் மட்டும் கொஞ்சம் போகட்டும். போனதுக்கப்புறம் நான் இவ்வளோ தண்ணிக்குள்ளே இறக்கி விடுறேன். சூப்பராக நீச்சல் அடிப்பான் என் மகன்.
எப்போ போக கடலுக்குள்ள?
என்னம்மா
எப்போ போக நீச்சல் அடிக்க?
கடலுக்குள்ளே நம்ம இப்போ சென்னை போயிட்டு வருவோம்ல, அப்போ அதுக்கப்புறம் போய்க்கிறலாம் சரியா?
சென்னைக்கு எதுக்கு?
சென்னைக்கு ஒரு சின்ன வேலையாக போகணும். அதுக்கு அம்மா ஓ
அப்ப அங்க ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கும், நீங்களா அங்க போலையா?
அங்கே சென்னை போயிட்டு வந்தது தான் அங்கே ஸ்விம்மிங் பூல், அந்த ஸ்விம்மிங் பூல் போகணும்.
சரி
போ அட்டிக்கு போ, அட்டிக்கு போ.
வரக்கட்டா?
வெயிட் வெயிட்,
ஆமா இன்ஜினியர்
அவ்வளோதான். போட்டு கரையே வந்துட்டு. ஐயோ போட்டு போது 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 போது. ஆ
இருக்கட்டா? இருக்கட்டா? குளிருமே.
குளிருதுன்னு தெரியுது இல்லை, அதுக்காண்டி தான் நீ பார்த்துருக்கேன். வா.
குளிருது.
செம்ம குளிருங்க இப்போலாம் தண்ணி நல்லா குளிர் குளிர். என்னம்மா
அப்பா ட்ரெஸ் ஃபுல்லும் நனைஞ்சிட்டு.
நனைஞ்சிச்சுன்னா இப்போ என்ன பரவாயில்ல, மறுபடியும் குளிக்கணுமா? குளிக்க போறியா?
ஆமா.
உண்மைக்குமா?
ம் கொஞ்சம் குளிக்க வரேன்.
அம்மா அடிப்பா பாப்பா.
நீங்க தானே குளிக்கணும்னு கேட்டீங்க, நான் குளிக்க வரேன்ட்டேன்.
அம்மா நம்ம அம்மாட்ட பெர்மிஷன் வாங்கல இல்லை, இல்லைண்டா கூட நம்ம குளிச்சிடலாம்.
அப்பா சறுக்குலாண்டுட்டு வருவோம்.
சரி வாங்க பார்ப்போம். ம் போவோம் போவோம்.
வாங்க போலாம்.
ம்
இப்ப நேரம் சறுக்கு தான் போகணும்.
ம் சங்கு சதையை பாருங்க, முள்ளி சங்கு சதை. நம்ம அவிச்சோம்ல அந்த சங்கோட சதை எடுத்து எப்படி தின்னுது எடுக்கும்போதுன்னா
அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரல நீங்க.
அது எடுத்து வச்சிருக்கு.
இப்ப திண்டுக்கிட்டு கடிச்சிட்டு இழுக்காரு.
அப்பா கட்டிச்சுட்டு இழுக்கிறவரு.
அரை டன் இருக்கும் தின்றது. இன்னுமே கேட்டது வாங்கி
காலையிலேயே நண்டு சுட்டாச்சு, இது மீன் சுட்டாச்சு, சூடா அவியல், அதுக்கப்புறம் நண்டு அவியல், சங்கு சதை அவியல். இங்க பாருங்க சதைய ராம்டா.
அதுக்கு பூச்சியை தான் வைக்க போறோம்.
ஏன் பூச்சி பயங்கரமா இருக்கும், சூப்பரா இருக்கும்ல பூச்சி.
அதான் கிடக்கு இதுல, இல்லைன்னா அதையும் தின்றுவாங்க.
நீ இதை திங்கிறத பூச்சி திண்டு மாதிரி எப்படி இருக்குன்னு தெரியும்.
பூச்சி அவசரமா ஒரு வீடியோ போடுறியா?
எந்த பூச்சி வெட்டு பூச்சி நம்ம இன்னும் திண்டது இல்லையே இல்லைண்ணே.
வந்தா விட்டு பூச்சி ஏன் மாதிரி தான் இருக்கும். இறால்லாம் தோத்து போகும்டா பூச்சியில.
ம் ராம்டா வேற லெவலில் இருக்க,
போட்டு
சூப்பராக இருக்கு.
போட்டுக்குள்ள இருக்கான் தாசு.
பாப்பா என்னமா இல்லை செமையா இருக்கு.
பூச்சி அள்ளிட்டு அவிங்க.
மொத்தம் கஞ்சிக்கு சங்கு சதையை வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு.
இந்த ஒரு ஆளுகளை வச்சு அவிங்க அவிங்க.
அட எட்டும்டா, அதுல பெரிய கழட்டான் எனக்கு இழுத்துட்டே
வெளியில கொஞ்ச நேரம் வலை செம்ம சூப்பரா இருக்கு.
ஒரு முரட்டு மாதிரி தொடை கூட இருக்காது அதுல. இல்ல பெரிய கட்டி தலப்பா கட்டிட்டாரு. அது அவ்வளவுதான் முடிஞ்சு.
அதே தான் எட்டு.
ஆ.
நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு சூப்பராக கரைக்கு வந்தாச்சுங்க. இனிமேல் நாங்கள் வீட்டுக்கு போக வேண்டியதான். பாப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.